அரிசியில் அடிக்கடி வண்டு பிடிப்பதற்கு காரணம் இதுதான். இந்த நான்கு விஷயங்களை செய்யாமல் இருந்தாலே வண்டு வராது. அரிசி என்பது நம் தினசரி உணவின் அடிப்படை. வீட்டில் சமைப்பதற்கு நம்மில் பலர் மாதம் ஒரு முறையாவது அதிக அளவில் அரிசியை வாங்கி பாதுகாப்பாக டப்பா அல்லது மூடியிருக்கும் பாட்டில்களில் சேமித்து வைப்பது வழக்கம். ஆனால் சில நாட்கள் கழித்து பார்த்தால் அந்த அரிசியில் வண்டு வந்திருப்பதை காண நேரிடும். இது மட்டுமின்றி அந்த வண்டுகள் வேறு பொருட்களிலும் பரவ வாய்ப்பிருக்கிறது. இதனால் அரிசியை மீண்டும் சுத்தம் செய்வது வீணாகும் போன்ற சிக்கல்களை ஏற்படுத்துகின்றன. இவற்றை தவிர்க்க வீட்டிலிருந்து எளிமையான வழிகளில் அரிசியை பாதுகாக்கலாம். தினசரி பயன்பாட்டில் நாம் ஈரமாக இருக்கும் கையால் அரிசி எடுத்தால் அதில் ஈரப்பதம் சேரும். இது வண்டு உருவாக உதவுகிறது. வழக்கமாக நம் வீடுகளில் அரிசியை மூடியுள்ள டப்பாக்களில் வைத்தாலும் சில சமயம் அந்த டப்பா திடமாக மூடப்படாமல் இருந்தால் வண்டுகள் உள்ளே புகுந்துவிடும். பழைய அரிசியில் ஏற்கனவே வண்டுகள் இருந்தால் அதில் புதிய அரிசியை சேர்க்கும் போது முழு அரிசியிலும் வண்டு பரவிவிடும். எப்போதும் கைகள் முற்றிலும் உலர்ந்திருக்கும் போதுதான் அரிசியை எடுக்க வேண்டும். இது ஒரு சிறிய விஷயம் போல் தோன்றினாலும் முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கையாகும். அரிசி டப்பாவில் சில வரமிளகாய்களை போடுங்கள். வரமிளகாயின் இயற்கையான வாசனை வண்டு மற்றும் மற்ற சிறிய பூச்சிகளை விரட்டும் சக்தி கொண்டது. இது அரிசியின் வாசனையை பாதுகாப்பதோடு பூச்சிகள் மற்றும் வண்டுகளை தடுக்கவும் உதவுகிறது. அரிசியில் நான்கு அல்லது ஐந்து கிராம்புகளை தூவினாலே போதும், அது வண்டுகளை விரட்டும். மேலும் ஒரு துணியில் சில கிராம்புகளை கட்டி அந்த மூடியுள்ள டப்பாவில் போட்டு வைத்தால் கிராம்பு தனியாக பரவாமல் இருக்க உதவியும் அளிக்கிறது. இது போன்ற சில இயற்கை வாசனைகள் கூட அரிசியில் வண்டுகளை வரவிடாமல் தடுக்கிறது. மாதம் ஒரு முறை சிறிதளவு அரிசியை ஒரு துணியில் பரப்பி சூரிய ஒளியில் வைக்க வேண்டும். இது உள்ளே இருக்கும் சிறிய ஈரப்பதத்தையும் வண்டுகளையும் அழிக்க உதவுகிறது. நீம் இலைகளின் வாசனைக்கு பூச்சிகள் அருகில் வருவதில்லை. வாசனையற்ற பாதுகாப்பான இயற்கை மருந்தாக இது பயன்படுகிறது. வீட்டில் அரிசியை பாதுகாப்பது என்பது ஒரு தவிர்க்க முடியாத பொறுப்பு. அதில் வண்டுகள் வந்துவிட்டால் நாம் சமைக்க தயாராக வைத்த அனைத்து உணவிலும் அதன் தாக்கம் ஏற்படும். இது நம் உடல் நலத்தையும் பாதிக்கும். அரிசியில் வண்டுகள் வராமல் இருக்க அந்த பையை வைத்திருக்கும் இடமும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. அரிசியை நாம் அடிக்கடி நிழல் படியிலும் சில சமயம் நன்கு காற்றோட்டமில்லாத இடத்திலும் வைக்கிறோம். இதுதான் அந்த இடத்தில் ஈரப்பதம் அதிகரிக்க காரணமாகி பூச்சிகள் வளர உதவுகிறது. எனவே அரிசி பையை மாட்டி வைக்கும் பழக்கத்தை அதிகரிக்கலாம். தரையில் வைக்காமல் சிறிது உயரத்தில் மாடியில் அடியில் அல்லது மேசையின் மேல் வைப்பது நல்லது. மேலும் பையை அடிக்கடி குலுக்கி பார்ப்பது உள்ளே ஏதேனும் வண்டுகள் இருந்தால் அதன் பெருக்கத்தை தடுக்கும். இவற்றுடன் வாரம் ஒரு முறை பையை வெளியில் கொண்டு வந்து நிழலில் வைக்கவும். இதனால் உள்ளே உள்ள சூழ்நிலை மாறி பூச்சிகள் தப்பும் வாய்ப்பும் கிடைக்கும். இத்தகைய முறைகள் எல்லாம் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் ரசாயனங்களும் இல்லாமல் நம் வீடுகளில் அரிசியை பாதுகாக்க உதவுகின்றன. குறிப்பாக பச்சை மிளகாய், கிராம்பு, நெல்லிக்கொட்டை இலை, அஜைவன் இலை போன்ற இயற்கை வாசனை இருக்கும் பொருட்கள் வண்டுகளை வெறுக்கச் செய்வது விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதை நம்முடைய சமையலறையை பாதுகாப்பாக ஒரு இயற்கையான தற்காப்பு முறையாக கருதலாம். இந்த வழிகளை தொடர்ந்து கடைபிடித்தால் அரிசி மட்டும் இல்லாமல் மற்ற தானியங்களும் நீண்ட நாட்கள் சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். சிறிய சிறிய எளிய இயற்கை முறைகளை பின்பற்றி நம்முடைய அரிசியை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் சொன்ன முறைகளில் அறிவும் உள்ளது, அனுபவமும் இருக்கிறது. அதை கற்று பின்பற்றுவோம். நம் வீடு ஆரோக்கியமாய் ஒழுங்காய் விளங்கும்.